2007ஆம் ஆண்டு பல்கலைக்கழக அனுமதிகள் நிறைவு செய்யப்பட்ட போது யாழ்ப்பாண மாவட்டத்திலே திடீரென்று பல்கலைக்கழகத்துக்கு அனுமதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைந்தது. அது குறைந்ததற்கான காரணத்தை நாங்கள் ஆராய்ந்த போது சனத்தொகை குறைந்திருக்கிறது. சனத்தொகையின் அடிப்படையிலே தான் மெரிட் பேஸ்ட், அதாவது அவர்களுடைய திறமை சார்ந்த விடயத்திலே உள்ளிருக்கப்படுகிறவர்களுடைய எண்ணிக்கை தீர்மானிக்கப்படுகிறது என்று சொன்னார். பிரபல ஆசிரியர் திரு குணசீலன் அவர்கள் சில மாணவர்களை என்னிடத்திலே அனுப்பி வைத்தார். அவர்கள் வந்து இந்த விவரங்களை எல்லாம் என்னோடு பேசினார்கள். அதிலே பார்த்தபோது மருத்துவத்துறைக்கு திறமை அடிப்படையிலே அதற்கு முன்னர் தெரிவு செய்யப்பட்ட எண்ணிக்கையை விட அந்த வருடம் 10 பேர் குறைவாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அது சனத்தொகை குறைந்து விட்டது என்று சொன்ன காரணத்தினாலே. ஆனால் சனத்தொகை மதிப்பீடு செய்யப்படவில்லை, முறையான சென்சஸ் ஒன்று நடைபெறவில்லை. அது வெறுமனே வெவ்வேறு விதங்களிலே அவர்கள் திரட்டிய தகவல்களை வைத்து சனத்தொகை குறைந்து விட்டது என்று சொல்லி இந்த எண்ணிக்கையை குறைத்திருந்தார்கள். ஆகவே நாங்கள் இந்த மருத்துவ மாணவர்கள் சார்பாக வழக்குகள் தாக்கல் செய்ய தீர்மானித்தோம். மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே எழுத்தாணை வழக்குகள் 10 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. அந்த வழக்குகளின் அடிப்படையிலே 2 வருட காலம் அந்த வழக்குகள் வாதாட வேண்டியிருந்தது. ஏனென்றால் அரசாங்கம் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு நாங்கள் சொன்ன கருத்தை ஏற்கவில்லை, அவர்கள் நியாயப்படுத்தினார்கள். பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவுக்காக அந்த நேரத்திலே ஆஜரானவர் அப்பொழுது பிரதி சொலிசிட்டர் ஜெனரலாக இருந்த முருது பெர்னாண்டோ, தற்போதைய பிரதம நீதியரசர். அவருக்கு எதிராகத்தான் நான் இந்த வழக்கை மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே வாதாடினேன். ஆனால் 2 வருட காலத்துக்கு பிறகு அந்த வழக்கிலே நாங்கள் வெற்றியடைந்தோம். ஏனென்றால் முறையாக சனத்தொகை மதிப்பீடு செய்யப்படாமல் இந்த எண்ணிக்கை குறைத்திருக்க முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்த காரணத்தினாலே அந்த மருத்துவத்துறைக்கு தெரிவு செய்யப்படாமல் இருந்த 10 பேர் அவர்கள் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். 2 வருடம் கழித்து பிந்தியும் கூட அவர்கள் மருத்துவ படிப்புக்கு செல்லக்கூடியதாக இருந்தது. அந்த வழக்குகளிலே இப்பொழுது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட மருத்துவர் அர்ச்சுனாவும் ஒருவர்.
My journey to higher education was fraught with injustice in 2006. I was denied university entrance as a medical student due to systemic discrimination. Undeterred, I took my case to the Supreme Court and after 2 long years was finally granted admission to the Faculty of Medicine at the University of Jaffna. Graduating in 2015 marked not only a personal milestone but also a victory against opposition. At this point, I have to thank Honorable Sumanthiran.
அந்த 10 பேர் வந்து அந்த வழக்கை தாக்கல் செய்த போது அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறைகளுக்கும் அடுத்தடுத்த துறைகளுக்கும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். உதாரணத்துக்கு மருத்துவர் அர்ச்சுனா அப்பொழுது டென்டிஸ்ட்ரி பல் வைத்தியத்துறைக்கு பேராதனியில தெரிவு செய்யப்பட்டு அங்கே அவர் படித்துக் கொண்டிருந்தவர். மருத்துவத்துறைக்கு வழக்கு நாங்கள் வென்ற பிறகு அவர் மருத்துவத்துறைக்கு சென்றார். இது மிக முக்கியமான ஒரு வழக்கு. இப்படியாக பல வழக்குகள் இருக்கின்றன, மேற்படிப்புகள் சம்பந்தமாக, தொழில்வாய்ப்பு சம்பந்தமாக. ஆனால் இந்த வழக்கிலே பிரதானமான விடயம் என்னவென்று சொன்னால், அந்த வருடம் மட்டுமல்ல 10 பேர் யாழ்ப்பாணத்திலிருந்து கூடுதலாக மருத்துவத்துறைக்கு சென்றது. அதுக்கு பிறகு முறையான சனத்தொகை மதிப்பீடு செய்யப்படுகிற வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் அந்த 10 10 பேர் கூடுதலாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருந்து மருத்துவத்துறைக்கு செல்லக்கூடியதாக இருந்தது. அது எத்தனை பேர் எண்ணிக்கை எனக்கும் தெரியாது. ஆனால் இதை பதிவு செய்ய வேண்டும். இப்படியாக பல வழக்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மேற்படிப்புக்கானது எங்களுடைய உரித்து. 70ஆம் ஆண்டுகளை பார்த்தீர்களாக இருந்தால் தரப்படுத்தல் என்றொன்றை கொண்டு வந்து தமிழ் மாணவர்கள் மேற்படிப்புக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தான் தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் எடுப்பதற்கு பிரதான காரணமாக இருந்தது. இது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். மாணவர் அமைப்புகள் தான் முதலிலேயே ஆயுதம் எடுத்தவர்கள். முதலிலே ஆரம்பித்த இரண்டு அமைப்புகளும் இங்கிலாந்திலே ஆரம்பமாகிய அமைப்புகள். ஏனென்றால் தாய் தகப்பன் இங்கே அவர்களுக்கு மேற்படிப்புக்கு வசதி இல்லை என்று சொல்லி தங்களுடைய சொத்து பத்தெல்லாம் விற்று, காணி பூமியை விற்று அவர்களை இங்கிலாந்துக்கு அனுப்பினார்கள் மேற்படிப்புக்காக. அங்கே போனவர்கள் இப்படியாக ஆரம்பித்தார்கள். GUES, GUES, General Union of Eelam Students, மற்றது EROS, Eelam Revolutionary Organisation of Students, இரண்டு மாணவர் அமைப்புகள். இந்த இரண்டு அமைப்புகள் தான் மிக முதலாவதாக ஆயுதமேந்திய அமைப்புகள். அது இந்த மேற்படிப்பை தடுத்ததாலே தான் உடனடி காரணியாக இருந்திருக்கிறது. ஆகவே மேற்படிப்பு தடுக்கப்படுகிற போது, அது சம்பந்தமாக அநீதிகள் நிகழுகிற போது அதற்கு நிவாரணம் வழங்க வேண்டியது, நிவாரணம் எடுத்துக் கொடுக்க வேண்டியது ஒரு பிரதானமான கடமையாக இருக்கிறது. அதிலே பல விடயங்களை நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். விசேடமாக இந்த மருத்துவத்துறைக்கு தெரிவு செய்யப்பட்ட 10 பேர் சம்பந்தமான விடயம், ஒவ்வொரு வருடமும் 10 10 பேர் அதுக்கு பிறகும் வைத்தியர்களாக வந்திருக்கிறார்கள்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.